வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இன்னைக்கு காலையில் என்ன பார்க்க வந்திருக்கேன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. என்னடா இவ காலையில் வெறும் தட்டு எடுத்து வச்சுட்டு வந்து இருக்கனேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, ஒரு தட்டு எடுத்து வச்சுட்டு அப்படியே கருப்பட்டி, சுக்கு, மிளகு, ஏலக்காய் இது எல்லாம் போட்டு எடுத்த கடுங்காப்பியை ஒரு டம்ளர் அப்படியே எடுத்து ஊற்றி, வீட்டில் செஞ்ச கைமுறுக்கு ஒன்று எடுத்து அப்படியே உள்ள நொறுக்கி போட்டு அந்த சுட சுட கடுங்காப்பி அந்த முறுக்கையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். அந்த கருப்பட்டியோட இனிப்பு சுவையும் அந்த முறுக்கோட சுவையும் சேர்ந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த கைமுறுக்கு வந்து வீட்டில் அரிசி மாவு, உளுந்து, பொரிக்கடலை, எள், சீரகம், உப்பு இது எல்லாம் பிசைஞ்சு எடுத்து எண்ணெயில் பொரித்து எடுத்தது. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கை முறுக்கு செஞ்சு இதே மாதிரி கடுங்காப்பி போட்டு நீங்களும் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அதோட சுவை வேறு லெவலில் இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் சாப்பிட போகிறேன்.